அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி பரகாத்துஹு. எதிரிகளை அழிப்பதற்கான மிக இலகுவான அமல் வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி, வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹி. இதனை தாங்கள் வெறும் முப்பத்தி மூன்று முறை ஒரு நாளினுடைய எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் ஓதலாம். ஆனால் அது குர்ஆனுடைய ஆயத்துங்கிறனால தாங்கள் தூய்மையான நேரத்தில் இருக்கும்போது ஓதிக்கொள்ளுங்க. அதாவது தங்களை குளிப்பு கடமையாகாமல் இருக்கணும், இவ்வளோ தேவையில்லாத நாட்களாக இருக்கக்கூடாது, அந்த மாதிரி பார்த்துக்கொள்ளுங்க. இந்த வல்லாஹு காலிபுன் அலா அம்ரிஹிங்கிறத முப்பத்தி மூன்று முறை ஓதுறீங்க. தங்களுடைய இதயத்தில், ஃப்ரண்ட் கேமராங்கிறனால உங்களுக்கு இடது பக்கமாக தெரியலாம், இது என்னுடைய இடது பக்கம். தங்களுடைய இதயத்தில் அதை ஊதிக்கொள்றீங்க. ஊதிட்டு காற்றில் ஊதி விடணும். காற்றில் சும்மா அப்படி சாதாரணமாக காற்றுல ஊதி விட்டுறணும். அதுக்கப்புறமா தங்களுடைய எதிரிகளை நினைத்து ஊதி விட்டுறணும், நியத்து வைக்கணும். நான் இதனை என்னுடைய எதிரிகளின் மீது ஊதி விடுகிறேன் அப்படின்னு நினைக்கணும். அவங்க நினச்சி ஊதி விட்டுருங்க. தினசரி இந்த அமலை செய்துட்டு வாங்க. இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய கண்களுக்கு முன்பதாக அவர்கள் கீழாகுவதை தாங்கள் பார்ப்பீர்கள். ஆனால் எதிரிகள் அப்படிங்கிறத நான் சொல்கிறது, தங்களுக்கு பிடிக்காதவங்களாம் எதிரிகள் கிடையாது. உங்களுடைய வாழ்க்கையை அவங்க ஸ்தம்பிக்க வைக்க நினைக்கிறாங்க, உங்களுக்கு எதிராக அவங்க சூழ்ச்சி செய்கிறாங்க, உங்களுக்கு எதிராக செய்வன செய்கிறாங்க, அல்லது உங்களுக்கு எதிராக அவங்க அவதூறுகளை பரப்புகிறாங்க, அல்லது உங்களுக்கு எதிராக மற்றவர்கள்ட்ட போய் பேசி திரிகிறாங்க. இந்த மாதிரி நபர்கள் உங்களுக்கு அவங்க கம்பல்சரி அவங்க உங்களுக்கு கெடுதி நினைக்கிறாங்க, நீங்கள் அவங்களுக்கு எதுவும் செய்ய நினைக்கல. அப்போ அந்த மாதிரி எதிரிகள் தான் நான் சொல்கிற எதிரிகள். நமக்கு பிடிக்காதவங்கெல்லாம் எதிரிகள் எல்லாம் அவங்களுக்கு எதிராக செய்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கே அது திரும்பும். அந்த மாதிரி செய்திடாதீங்க. சின்ன சின்ன சண்டை போட்டிருக்கிறாங்க, ஆனால் அவங்க ஒன்றும் செய்ய மாட்டாங்க, சண்டை போட்டிருப்பாங்க, அவ்வளோதான். உங்களுக்கு எதிராக எந்த வேலையும் செய்ய மாட்டாங்க. அவங்களாம் எதிரிகள் கிடையாது. நம்ம ஏற்கனவே எதிரிகள் சம்பந்தமான அற்புதமான வசீஃபாக்களை போட்டிருக்கோம். இன்ஷால்லா இந்த வீடியோனுடைய கடைசியில் அதை நான் பின் பண்ணுறேன். இன்ஷால்லா தாங்க அதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எதிரிகளுடைய தீமைகளிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. சகலவிதமான தீமைகளிலிருந்தும் கொடுமையான கடுமையான மனிதர்களிடமிருந்தும் அல்லாஹ் நம்மை பாதுகாத்தருள் புரிவானாக. ஆமீன். போன்று பல்வேறு தலைப்புகள் Sadhiyah Media தொடர்ந்து பயணித்து வருகிறது. தாங்களும் இந்த Sadhiyah Mediaவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோ தங்களுக்கு பயணத்தை லைக் பண்ணுங்க, இதை மற்றவர்கள் வரை ஷேர் செய்யுங்கள். இது சின்ன வீடியோ, இது சின்ன அமலுங்கிறனால இதை குறைவாக எடை போட்டுறாதீங்க. இது ஒரு அற்புதமான அமல். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல் மதரசத்து சாதியா ஆண்கள் மதரசா ஐந்து வருடத்தில் தங்களுடைய பிள்ளைகளை ஆலிமாக ஆக்கி இன்ஷா அல்லாஹ் தங்களிடத்தில் ஒப்படைப்போம். இந்த ஐந்து வருடத்துல கற்றுத்தரப்படும் கல்விகள் தங்களுடைய பார்வைக்கு இலக்கணம், நஹூ சர்ஃப், சலாசத்து குத்துபான மீசான், அஜ்னாஸ், ஜஞ்சானி, ஷரஹ் மிஅதாமில், தர்ஜுமத்துல் குர்ஆன், மார்க்கச் சட்டம், ஃபிக்ஹ், ஃபிக்ஹுல் முயஸ்ஸர், நூருல் இதாஹ், ஷரஹுல் விகாயா, ஹிதாயா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, குர்ஆன் விரிவுரை, தப்சீர், தப்சீரே ஜலாலைன் ஒன்று முதல் பதினைந்து ஜுசுக்களுடைய தப்சீர் நான்காவது ஜும்ராவில், பதினாறு முதல் முப்பது ஜுசு வரையிலான தப்சீர் ஐந்தாவது ஜும்ராவில், ஹதீஸ், மிஷ்காத், புகாரி, அரபி மொழி துரூசுல் லுகத்துல் அரபியா பாகம் ஒன்று, பாகம் இரண்டு, பாகம் மூன்று, கராத்துல் வாதிஹா பாகம் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, வரலாறு, தாரீஹ், கசசுன் நபியின், சையீதுல் பஷர், தஜ்வீத், இல்மு தஜ்வீத், ஹிதாயத்து சுபியான் ஃபி தஜ்வீதில் குர்ஆன், கொள்கை அகீதா, ஃபிக்ஹுல் அக்பர், அகீதத்து சுன்னா, உருது, உருது கா காயிதா, தாலீமுல் இஸ்லாம், ஹுலஃபாய அர்பா, ஆன்மீகம் மற்றும் வாழ்வியல் கலைக்கான கல்வி, ஜாது தாலிபீன், முஃபீது தாலிபீன், தர்க்க கல்வி, மந்திக், முக்தசருல் மஆனி, நஃபாயிசுல் இருத்ததியா, சொத்துரிமைக்கான சட்டம், சிராஜி, தொழுகை நேரக்கணிப்பு, அஃப்லாக். பதிமூன்று கல்விகள், முப்பத்தி ஒரு கிதாபுகள் இந்த ஐந்து வருட காலத்துல தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுத்தரப்படுகிறது. பதினான்கு பதினைந்து வயதிலிருந்து இன்ஷா அல்லாஹ் தங்களுடைய பிள்ளைகளை தாராளமாக சேர்த்துக் கொள்ளலாம். ஹிஃபுதுடைய பாடம் தஜ்வீதுடன் அழகிய கிராத்தோடு அவர்கள் ஓதுவதற்கான அடிப்படையில் கற்றுத்தரப்படுகிறது. அதற்கான வயது வரம்பு பதினோரு வயது முதல் தாங்கள் இன்ஷா அல்லாஹ் சேர்த்துக் கொள்ளலாம். ஒருவருக்கு குர்ஆனே ஓத தெரியல, அங்கிருந்தே ஆரம்பிக்கணும். தாராளமாக நம்முடைய மதரசாவில் அதற்கான வழிவகை உண்டு. அவர்களுக்கு எஸ் என் எல் குர்ஆனிலிருந்து ஆரம்பித்து அதுக்கப்புறம் அவர்களை ஹிஃபுதை சேர்த்து ஹிஃபுது முடித்த பிறகு இன்ஷா அல்லாஹ் அவர்களை ஜும்ராவில் இன்ஷா அல்லாஹ் சேர்ப்பதற்கான அந்த தொடர் கல்விகள் நம்ம மதரசாவில் இருக்கு. மாணவர்களுடைய இலகுவிற்காக வேண்டியும் பாதுகாப்பிற்காக வேண்டியும் மதரசாவில் செய்யப்பட்டிருக்கக்கூடிய ஏற்பாடுகள் தங்களுக்கு சொல்லப்படுகிறது. ஏற்பாடுகளை தங்களிடத்தில் சொல்வதற்கான காரணம் தங்களுடைய பிள்ளைகளை எங்களிடம் தாங்கள் சேர்ப்பதற்கான அந்த தகுதிகள் எங்களிடத்தில் உண்டு, அந்த ஏற்பாடுகள் எங்களிடத்தில் உண்டு அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்றதுக்காக வேண்டித்தானே தவிர இதுல சுய பெருமைக்காக எதுவும் சொல்லப்படல. நமது மதரசாவில் வீட்டு முறை சமையல் அல்ஹம்துலில்லாஹ் செய்யப்படுகிறது. மேலும் பிள்ளைகளுக்கு வாரத்தில் நான்கு நாட்கள் அசைவ உணவு கொடுக்கப்படுகிறது. ஆர்ஓ சிஸ்டத்துல சுத்திகரிக்கப்பட்ட தண்ணீர் பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படுகிறது. மாணவர்களுடைய பாதுகாப்புக்காக வேண்டி சிசிடிவி கேமரா பொருத்தப்பட்டிருக்கிறது. டுவெண்ட்டி ஃபோர் இன்டூ செவன் தடையில்லா மின்சாரத்திற்கான ஏற்பாடு மதரசாவில் செய்யப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு வெயிலுடைய தாக்கம் தெரியக்கூடாதுங்கிறனால ஃபால் சீலிங் மதரசாவில் போடப்பட்டிருக்கு. மேலும் மாணவர்களுக்கு எவ்வித தண்ணீருடைய தட்டுப்பாடும் கிடையாது. நிம்மதியாக அவர்கள் ஓதுவதற்கான எல்லா விதமான முறைகளையும் அல்ஹம்துலில்லாஹ் நாங்கள் செய்து வைத்திருக்கிறோம். மாணவர்களுக்கு தரப்படும் பயிற்சிகள் பின்வருமாறு: பேச்சாற்றலிற்கான பயிற்சி தரப்படுகிறது. தங்களுடைய பிள்ளைகளுக்கு மன்றம் அமைத்து அவர்களுடைய பேச்சாற்றலை வளப்படுத்துவதற்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. இரண்டாவதாக எழுத்தாற்றலுக்கான பயிற்சிகள் தரப்படுகிறது. கட்டுரை எழுதுவது, கிதாப் எழுதுவது போன்ற எழுத்தாற்றலுக்கான பயிற்சி தரப்படுகிறது. அதோடு அழகிய முறையில் எழுதுவதற்காக ஐந்து மொழிகள் உருது, ஆங்கிலம், அரபி, தமிழ், இங்கிலீஷ் இந்த ஐந்து மொழிகள்லையும் அவர்களுக்கு எழுத்தினுடைய பயிற்சி தரப்படுகிறது. அடுத்ததாக தொழுகை நடத்துவதற்கான பயிற்சி, இமாமத்திற்கான பயிற்சி மற்றும் தராவீஹிற்கான பயிற்சி தரப்படுகிறது. மேலும் நான்காவதாக அவர்கள் தரிசு பாடம் நடத்துவதற்கான பயிற்சியும் அல்ஹம்துலில்லாஹ் நமது மதரசாவில் தரப்படுகிறது. மேலும் நமது மதரசாவில் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு வாழ்நாள் முழுக்க மதரசாவின் தொடர்பு பாதுகாக்கப்படும். மேலும் அவர்களது நல்வாழ்விற்கான முழு ஒத்துழைப்பு இன்ஷா அல்லாஹ் மதரசா வழங்கும். மேலும் பட்டம் பெறும் மாணவர்களுக்கு சிறப்பான முறையில் பட்டமளிப்பு விழா நடத்தி இந்த சமுதாயத்திற்கு அவர்களை அடையாளம் காட்டப்படும். தங்களுடைய பிள்ளைகளை நம்மிடத்தில் ஒப்படைங்க, அவங்களுக்கு முன்னேற வேண்டும், நல்லபடியாக ஓதணுங்கிற ஆர்வம் மட்டும் இருந்தா போதும். இன்ஷா அல்லாஹ் சமுதாயத்தில் தலை சிறந்தவர்களாக இன்ஷா அல்லாஹ் நாங்கள் உங்கள்கிட்ட ஒப்படைப்போம். அல்லாமல் நம்பிக்கை வச்சு சொல்றோம். தாங்கள் தங்களுடைய ஆண் பிள்ளைகளை நம்முடைய மதரசாவில் சேர்க்க விரும்புனீங்கன்னு சொன்னா கீழ்கண்ட இந்த நம்பருக்கு மாணவர் சேர்க்கைன்னு நீங்க வாட்ஸ்அப் மட்டும் செய்தா போதும். இன்ஷா அல்லாஹ் நாங்க உங்களை தொடர்பு கொள்வோம். விவரங்கள் இன்ஷா அல்லாஹ் தெரிவிக்கப்படும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மதரசத்து சாதியாவின் மூலமாக இந்த சமுதாயத்திற்கு பயன்படக்கூடிய ஹாஃபில்களையும் ஆலிம்களையும் காரிகளையும் முஃப்திகளையும் அல்லாஹ் தந்தல் புரிவானாக. தாங்களும் துஆ செய்து கொள்ளுங்க. மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த எளிய ஸ்தாபனத்திற்கு வளர்ச்சியை தந்து கியாமத்து வரை அல்லாஹ் இதை நிலைபெற்றிருக்க செய்வானாக. இதன் மூலமாக சமுதாயத்திற்கு பயனடை செய்வானாக. ஆமீன். இப்போ நீங்க பார்த்த இந்த செய்தியை தயவு கூர்ந்து தாங்கள் மற்றவர்கள் வரை இதை எத்தி வைக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். என்னுடைய ஒருத்த நாள் அது கண்டிப்பா சாத்தியம் இல்லை. ஆனா தாங்க நினைச்சீங்க அப்படின்னு சொன்னா, தங்கள் ஒவ்வொருவருடைய உதவி இருந்துச்சுன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் மதரசா கண்டிப்பாக நிறைய மாணவர்களை கொண்டு இந்த சமுதாயத்திற்கு பயனளிக்க வாய்ப்பு இருக்கு. அதனால தாராளமாக நீங்க அடுத்தவர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்க. தங்களுடைய சொந்த பந்தங்கள்ல யாரேனும் மதரசாவில் சேர்க்கக்கூடிய மாணவர்கள் இருந்தாங்கன்னு சொன்னா தயவு செய்து நம்முடைய மதரசாவை தாங்க சஜஸ்ட் பண்ணுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்கள் ஓதும் காலமெல்லாம் நீங்க செய்த அந்த ஒரே ஒரு பகிர்வின் மூலமாக உங்களுக்கு நன்மை வந்துகிட்டே இருக்கும். அல்லாஹு தாலா நமது இந்த முயற்சியை கபூல் செய்தருள் புரிவானாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.